English visual media ரெண்டுலேயுமே பேசலாம். ஏன்னா ரெண்டுலேயுமே இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. தேர்தல் வந்து நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆரோக்கியத்தை குறித்து உள்ள விஷயங்களை பேச முடியும். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து மாடர்ன் மெடிசின் டாக்டர்ஸ்னுடைய இந்தியாவில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த 2 மாநில முதல்வர்களை உண்டாக்கிய ஒரு டாக்டர்களுடைய ஒரு சங்கம். பாரம்பரியமானது. 100 வருஷங்களுக்கு பக்கத்தில் ஆகப்போகுது. 1928 தொடங்கப்பட்டது. சுதந்திர போராட்டத்தின் பங்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இப்போ 1800 கிளைகளோட 28 ஸ்டேட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அருணாச்சல் பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர், எல்லா இந்திய மருத்துவ சங்கம் வந்து எல்லா ஜில்லாக்கள்லேயும் இருக்குது இந்தியாவில். எங்களுடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்னென்னா, இந்த நம்மளுடைய நாட்டில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள், அதில் வரக்கூடிய புதிய திட்டங்கள், அதில் வந்து எங்களுடைய அபிப்பிராயங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஜனங்கள் கூடையில் விழிப்புணர்வு, நம்மளுடைய டாக்டர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் வரும்போது அதை பற்றியான அறிவு பகிர்ந்து கொடுக்கறதுக்கும், கோவிட் வந்தது, வரும்போது அது என்ன எப்படி வந்ததுங்கிறது வந்து மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு கூட டாக்டர்களுக்கு கூட ஒரு பெரிய இதாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அந்த கோவிட் டெவலப் ஆகி அப்போ ரிசர்ச்சினுடைய அந்த டேட்டா வரும்போதே வந்து டாக்டர்களுக்கு அதற்குரிய உள்ள விவரங்கள், அதை எப்படி சிகிச்சைக்கணும், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுங்கிறதெல்லாம் வந்து டே டு டே பேசிஸில் செயல்பட்ட ஒரு மருத்துவ சங்கம். அதில் தமிழ்நாடு கிளை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்ட ஒரு காலகட்டம் அது. தமிழ்நாடு கிளையிலிருந்து இருக்கக்கூடிய பல முயற்சிகள் வந்து தேசிய அளவில் அப்போ அதை எங்களால் எடுக்க முடிந்திருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள், இப்போ வந்து இந்த ஆரோக்கிய ஒரு இதில் வந்து இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை மெயினான ஒரு இதாக வந்து கொண்டு வர்றாங்க.
நம்மளுடைய இது வந்து அந்த காலத்தில் அந்த மாதிரி இருக்கலை. நாங்கள் ஒரு நீங்கள் 1980 85 காலகட்டங்கள் எல்லாம் அரசு தான் இதனுடைய லீடர்ஷிப்பில் இருந்தது. அரசாங்க ஆஸ்பத்திரிகள், அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள். 1980லேருந்தே வந்து அரசு துறை வந்து ஆரோக்கியத்திலேருந்து பின்வாங்கிருச்சு. அந்த இடத்த வெற்றிடமாக விட்டதுனால தனியார் துறை பெரிய அளவில் வர வேண்டியதாக போச்சு. தனியார் துறை வர்றதுலேயும் நமக்கு வந்து பெரிய விஷயங்கள் இல்லை. இதில் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கக்கூடிய ஃபார் ப்ராஃபிட் கார்ப்பரேட்டை வந்து 1985 முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு பாலிசி மூலமாக உள்ளே கொண்டாந்துட்டோம். இப்போது வந்து 70% எல்லாமே ப்ரைவேட் செக்டரில் இருக்குது. அப்போ 10% நம்மளுடைய மக்கள் வந்து they care for themselves. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்னுடைய PMJAY Ayushman Bharat அவங்க ஒரு 25% கவர் பண்ணுறாங்க. பாக்கி வந்து 92 கோடி மக்களை வந்து இன்சூரன்ஸ் மாடலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த இன்சூரன்ஸ் மாடலுங்கிறது வந்து it's a failed model. நமக்கு முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய ராஜ்யங்களில் அமெரிக்காவில் வந்து இன்சூரன்ஸ் மாடல் தான் இருக்குது. அதில் வந்து கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய 20% ஆளுகளுக்கு வந்து கேர் கிடைக்கல, ஹெல்த் கேரே இல்லை. அப்போ அந்த மாடலுக்கு நம்மளுடைய இந்தியா வந்து போகுது. அது வந்து எங்களுக்கு வந்து சம்மதம் இல்லை. மெடிக்கல் ப்ரொஃபஷனை சம்மந்தத்தோடும் இனியும் வந்து அதை இன்சூரன்ஸ் மாடலுக்கு போகிறதுனால இன்சூரன்ஸ் மாடல் தனியார் இன்சூரன்ஸ் இருக்குது, அதில் பப்ளிக் இன்சூரன்ஸ் வருது. அந்த இன்சூரன்ஸ் மாடல் போகிறது சரி கிடையாது அப்படிங்கிறது எங்களுடைய ஹெல்த் மேனிஃபெஸ்டோவில் இதை வந்து முதல் தடவையாக இது சொல்லியிருக்கிறோம். ஆரோக்கிய பட்ஜெட்டில் வந்து ஆரோக்கிய டிவிஷனுக்கு வந்து அதிகமாக வந்து ஆரோக்கிய மினிஸ்ட்ரிக்கு வந்து அதிகமாக இன்னும் இன்வெஸ்ட் பண்ணணும். Government sector, government hospitals, government செக்டரில் இருக்கக்கூடிய number of doctors, employees, nurses இனி வந்து அதிகமாக இது பண்ணணும். நிறைய இடங்களில் வேக்கன்சிஸ் வந்து ஒரு 20 வருஷமாக வந்து எந்த கவர்மெண்ட் நிலைமையிலையும் வந்து ஃபில்அப் பண்ண முடியாமல் அது இருக்குது. அப்போ ஒன்று இந்த இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள நீக்கம். ரெண்டாவது விஷயத்தில் நம்மளுடைய பிரதம மந்திரியினுடைய PMJYங்கிற அந்த இதில் இருக்கக்கூடியது அதில் நிறைய மாற்றங்கள் செய்யணும்னு நாங்கள் அபிப்பிராயப்படுறோம். அவங்க இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிற மாடலில் என்ன பண்ணுறாங்கன்னா, 60% அந்த ஏற்கனவே சேவை கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு அந்த ஆயுஷ்மான் பாரத்தினுடைய இதை வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு இது பண்ணுறாங்க. 60% பட்ஜெட் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. அந்த ஸ்கீம் வந்து இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டு நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுக்கலாம். அந்த பணத்தை வந்து ஆயுஷ்மான் பாரத் வழியாக கொடுக்க வேண்டிய தேவையில்லை. பல நம்மளுடைய ஸ்டேட்ஸ்ல எல்லாம் மாநிலங்களில் இன்சூரன்ஸ் இதுக்கு இடையில இருக்காங்க. 15% அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸுக்கு போகுது. இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பணம் வந்து கொடுக்கணும்னா அதில் 15% வந்து இன்சூரன்ஸுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கொடுக்கணும்னா நேராக கொடுக்கலாம். இது ஆயுஷ்மான் பாரத் வழியாக கொடுக்கும்போது 15% இன்சூரன்ஸ்காரனுக்கு போகுது. நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடியில் அது வந்து தவறான வழின்னு நாங்கள் அபிப்பிராயப்படுறோம். ரெண்டாவது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் ஆயுஷ்மான் பாரத் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு உரியது அல்ல. ஆயுஷ்மான் பாரத் வந்து எந்த மாவட்டங்களில் ஒரு சாதாரண ஒரு வறுமை கோடு கீழே இருக்கவங்களுக்கு சில சேவைகள் வந்து அரசு துறையில் கிடைக்கலையோ அவங்களுக்கு தனியார் துறையிலிருந்து வாங்குறதுக்கு அதை உபயோகிக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட அபிப்பிராயம். இது வந்து ஸ்ட்ராட்டஜிக் பர்ச்சேஸ்ன்னு சொல்கிறோம். It's a strategic purchase. The money of Ayushman Bharat is not for the government hospitals. It's for the poor people to buy care from private sector wherever such service is not available. ஏற்கனவே இந்த அவங்க சொல்லக்கூடிய 5 கோடி மக்களுக்கு நாங்கள் இது கொடுக்குறோங்கிற ஒரு இது சொல்கிறாங்க. 5 கோடி குடும்பங்களுக்கு கணக்கு பார்த்தோம்னா அதுக்கு வந்து 1,60,000 கோடி வேணும். அதில் வந்து 6,800 கோடியோட தொடங்கினாங்க. ரெண்டாவது வந்து அதை இப்போ 12,000 கோடி ஆக்கியிருக்காங்க. ரொம்ப அண்டர் ஃபண்டிங். அந்த அண்டர் ஃபண்டிங்கில் 60% வந்து ஏற்கனவே சேவை கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலினுடைய நோயாளிகளுக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது பேப்பரில் தான் போகுது. It goes to the hospital for the hospital. பேஷண்ட்டுக்கு அதில் புதுசாக ஒன்றும் இல்லை. ஸோ எங்களுடைய ரெண்டு கருத்து, ஒன்று, இதை உங்களுக்கு நேரடியாக நீங்கள் அந்த நிதியை கொடுங்க. ரெண்டாவது, தனியார் துறையிலிருந்து எந்த இடங்களில் அந்த சேவை இல்லையோ அது வறுமை கோடு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த மாவட்டங்களில் வந்து அது வாங்கி கொடுங்க.
மூணாவது, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறதுக்கு இருக்கக்கூடியது, இதில் வந்து ஒரு டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் வந்து இப்போ கொண்டாந்துருக்காங்க. டிஜிட்டல் ஹெல்த் மிஷன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கம்ப்யூட்டரில் வேணாலும் இப்போ நீங்கள் போய் நம்ம குஜராத்தில் போய் ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே அதை தட்டினா உங்களுடைய டேட்டா அங்கே கிடைக்கும். இது கொண்டாடுறாங்க. ரொம்ப புரட்சிகரமான ஒரு ஐடியா தான். ஆனால் அது செய்யக்கூடிய காலகட்டம் இது இல்லை. இதை விட நிறைய முக்கியமான விஷயங்கள் இப்போ இருக்குது. இப்போ நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு நோயாளி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், ஜில்லா ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், அடுத்து இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் தான் போவான். ஒரு 1% ஆஃப் the people வந்து மைக்ரண்ட் பாப்புலேஷன் இருக்காங்க. அதுக்காக இந்த டேட்டாவை வந்து சென்ட்ரல் டேட்டா ஆக்குறாங்க. இன்றைக்கி டேட்டுக்கு வந்து இப்போ உங்கள் மனைவியினுடைய டேட்டா வேணும்னா உங்களால் வாங்க முடியாது, உங்கள் மனைவி தான் வாங்க முடியும். அந்த டாக்டர் தான் அதுக்கு கஸ்டோடியன், இல்லைன்னா கோர்ட்டு தான் இடம் முடியும். இந்த 3 பேருக்கு தான் டேட்டா இன்றைக்கி சீக்ரஸி இருக்குது, ப்ரைவசி இருக்குது. அது வந்து இதில் பாதிக்கப்படுது. இந்த டேட்டா வந்து த்ரூ அவுட் வந்து இப்போ உபயோகிக்கக்கூடியது இல்லை. அவங்க இன்டர் ஆப்பரபிலிட்டிங்கிறாங்க. இன்டர் ஆப்பரபிலிட்டினா உங்கள் டேட்டா வந்து எங்கேயுமே அக்சஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சம்மதம் வாங்குறாங்க, கன்சென்ட். அந்த கன்சென்ட் வந்து ஒரு நோயாளி வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய ஒரு நோயாளிக்கு வந்து அவன் அவனுடைய நோயை பார்க்கணும் தான் வருவானுடைய அந்த டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிற அந்த இது இந்த காலத்தில் வந்து டேட்டாங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருந்து வருது. இதில் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கிறது அது கூட போட்டோம். அந்த டேட்டாவை வந்து சர்க்காருக்கு மட்டும் எடுக்கிறதுனா எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. அரசு மட்டும் அந்த டேட்டாவை உபயோகிக்கிறதுனா அந்த உபயோகத்தினால இந்த மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் வரும்னா அதுக்கு நாங்கள் அந்த டேட்டா ஏற்கனவே டிபி இந்த மாதிரி இதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த டேட்டாவை டயபெட்டிஸ், ப்ரெஷர், இருதய நோய் இதெல்லாம் அந்த மனிதனுடைய தனி உரிமை. அந்த டேட்டா சர்க்காருக்கு கிடையாது. சர்க்கார் அந்த டேட்டா எடுக்கிறாங்கன்னு மட்டும் இல்லை, அந்த டேட்டாவை விற்கக்கூடிய அனுமதியும் கூட அவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த டேட்டாவை விற்கிறாங்க, விற்கிறக்கூடிய பெர்மிஷன் இருக்குது. இன்னும் விற்க ஆரம்பிக்கலை, ஆனால் விற்கக்கூடிய பெருமை யாருக்கு விற்கலாம்? அதுக்கு வந்து ஃபிடியூஷரின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து Ayushman Bharat digital health mission, digital health mission. அந்த இப்போ ஒரு பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா அந்த டிஸ்சார்ஜ் சம்மரியை அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்கறதுக்காக அவங்கள கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆஸ்பத்திரிகளுக்கு அதுக்குன்னு பணம் கொடுக்குறாங்க. அந்த டிஸ்சார்ஜ் சம்மரியிலிருந்து என்ன தெரியுது? டாக்டர்கள் எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, எந்த மருந்து உபயோகிக்கிறாங்க, இந்த டேட்டா இது யாருக்கு தேவை? இது மருந்து கம்பெனிக்காரனுக்கு தேவை.
இது இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரனுக்கு தேவை. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு விற்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷனோட இதை நடத்துகிறாங்க. இப்போ எங்களுடைய அப்ஜெக்ஷன், சர்க்காருக்கு டேட்டா கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் சர்க்கார் அதனுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய ஜனங்களுடைய முக்கியமான அந்த ஹெல்த் டேட்டா அது வந்து ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கோ ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கோ சப்ளை பண்ணக்கூடாது. இது எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. ஏன்னா இதை வந்து வாலண்ட்ரின்னாங்க. இப்போ வந்து கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா இது நீங்கள் சேர்ந்தா தான் முடியும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. நிறைய கவர்மெண்ட் யூபி கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சு, ஏபி கொண்டு வந்துருச்சு, மற்ற ராஷ்டிரங்களும் வந்துகிட்ருக்கு. இந்த மூணு விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு நான் நம்மளுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அபுல் ஹசன் மற்ற விஷயங்கள் சொல்கிறதுக்கு இது பண்ணுறேன். வேறு எதுவும் நீங்கள் குறிப்பாக ஆங்கிலத்தில் வேணும்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அபுல்.
அது முறைப்படி எப்படி கொடுக்கணும், எவ்வளோ அளவுல கொடுக்கணும், ஏன்னா that can be life saving. அந்த இமீடியட்டாக கொடுத்தாங்கன்னா நிறைய பேருக்கு ரீஸ்டார்ட் ஆகி பொழைச்சிருவாங்க. இது வெளிநாட்டில் மக்களுக்கு ஸ்கூலிங் ப்ரோக்ராம்லேயே இருக்கு. ஸோ நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறத நம்ம பிரசிடண்டோட ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேர் ஜீவன் ப்ராஜெக்ட்.
இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தமாக மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்போ நீங்கள் சொன்ன வரைக்கும் ஸ்டேட்லேயும் அந்த இன்சூரன்ஸ் வந்து நடைமுறையில் இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்க ஸ்டேட்டுக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி வச்சுருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் சொன்ன மாதிரி சென்டரில் அந்த PMJAY ஸ்கீமும் இருக்கு இல்லையா? இந்த இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க இன்சூரன்ஸ் மூலியமாக மக்களுக்கு போகிறதுக்கு பதிலாக டேரெக்டாக மக்களுக்கு வந்து அந்த பணத்தை செலுத்துகிறாங்க. பட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரியல சார். நம்ம ஒரு 1000 பேருக்கு வாங்கினோம், 1000 பேருக்கும் அந்த வருஷத்துக்கு நம்ம அதை செலவு பண்ண போகிறது இல்லை. அந்த அமௌண்ட்டை எடுத்து குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அது செலவு செய்யப்படுது. இந்த வகையில் அதை அவங்க வந்து ஒரு வெல் ஃபங்க்ஷன்டு ஸ்கீமாக அதை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதில் வந்து முறையாக அந்த நிதி கையாளப்படாததுனால இது வந்து மக்களுக்கு வேற ஒரு நிறுவனத்துக்கு அந்த நிதி தேவையில்லாமல் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ரெண்டு விஷயம்.
கிளாரிஃபிகேஷன்.
இன்சூரன்ஸ் நம்ம பொதுவே சொன்னது தனியார் இன்சூரன்ஸை பற்றி, அதுக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கு வந்து நிதி ஆயோக் வந்து தனியாக ஒரு திட்டம் போட்டிருக்கு, அது வேற விஷயம்.
Hmm.
ஆயுஷ்மான் பாரத் வேற விஷயம்.
Hmm.
ரெண்டையும் ரெண்டா பாருங்க. ஆயுஷ்மான் பாரத் நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டம்.
Hmm.
அந்த திட்டத்தில் வந்து 5 கோடி குடும்பங்களுக்கு கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து கவர்மெண்ட் செய்கிறது. அதை நடப்பாக்குறதுக்கு நம்ம வந்து இப்போ இந்த மாநில அரசு வந்து அதுக்கு ஒரு குழு வைக்கலாம்.
Yeah, keep DM and GM only, no GM only, please.
ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்காங்க.
Keep anybody from Gujarat to abroad.
கேரளாவில் ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். அப்போ அது government body.
Keep her here. Yes, he's ready.
central கவர்மெண்ட்லேருந்து வாங்குகிற பணத்தை அந்த Trust handle பண்ணி அதை வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
He is ready. You have to reset her.
சில மாநிலங்களில் ட்ரஸ்ட் மாடல் வைக்காமல் இன்சூரன்ஸ் மாடல் வச்சுருக்காங்க.
Yeah, okay. हाँ, shall tell.
அப்போ இடைக்கு உடால் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வருது.
ஓகே, அது இன்சூரன்ஸ், இந்த இன்சூரன்ஸ் மாடல் வந்து கம்பல்சரி இன்சூரன்ஸ் கம்பெனியால தான் பண்ண முடியும்.
Now send anybody from Gujarat to
அவங்க கொடுத்தது அப்புறம்.
அது it's open.
there and give her room.
அதில் பப்ளிக் Sector இருக்குது, இது இன்சூரன்ஸ் ப்ரைவேட் செக்டர் இருக்குது, யார் வேணாலும் இருக்கலாம். அது வந்து மாநில அரசு தீர்மானிக்கும்.
Foreign matter. No.
அப்போ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க
Problem.
Send anybody from other state to that order.
ஆஸ்பத்திரிகளுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த Insurance industry Central கவர்மெண்ட்லேருந்து பணம் வாங்கி 15%
No?
Somewhere on the list you sent foreign name mistake.
எடுத்துக்கிட்டு அது ஒரு தவறாக நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
Single lady, why do you send
அது வந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இன்னொரு ஆள் தேவையில்லை. You give it to the state government, state government will give to the state public
Tell her here.
All right.
hospital. Invest in public hospital.
Send anybody from any state, those who have not arrived all, already not arrived.
Covid இருக்குது. Covid பிரச்சனை வந்தபோது நிறைய ராஜ்யங்களில் வந்து என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். முக்கியமான டெவலப்டு கண்ட்ரீஸ்ல எல்லாம் நடந்த ஒரு இது வந்து அராஜகம்.
யாராவது அவங்க லேடியாக இருக்கிறனால
அது எந்த அளவுக்கு நம்மளால் தாங்க முடிஞ்சதுன்னா அரசு துறை இருந்ததுனால தான் தாங்க. எங்கெல்லாம் அரசு துறை நல்லா இருந்ததோ அங்கே வந்து எது ரொம்ப நல்ல அளவில் போகிறதுக்கு இடம் இல்லையே.
இல்லை இல்லைண்ணா, இல்லைண்ணா, வேறு ஏதாவது இது பண்ணாமல் இருக்காங்களா?
அமெரிக்கால எல்லாம் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு குடிமகன்களுக்கு போகிறதுக்கு இடம் கிடையாது. They cannot go anywhere, they don't have a government sector.
ஏதாவது?
அப்போது invest in public sector directly, give care directly. Government is bound to give, that is right to health.
ம்.
Ayushman பாரத்ங்கிற scheme don't use for funding the government hospital. You fund your hospitals directly. Ayushman Bharat ரொம்ப வந்து நம்மளுடைய தனியார் துறை வந்து ரொம்ப முன்னாடி போயிருக்கு. நிறைய வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிற விஷயங்கள் செய்கிறாங்க. அது ஏழை மக்களுக்கு வந்து அதை அக்சஸ் பண்ண முடியல. அதுக்கு இதை வந்து டூலாக உபயோகிங்க. நம்ம எல்லாமே வந்து எல்லா ஜில்லாலையும் கொடுத்துட முடியாது அரசாங்கத்தினால. ஆனால் எல்லா ஜில்லாலையும் இன்னைக்கு ஒரு தனியார் துறையில் ஏதாவது ஒரு சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு
அது என்ன அப்படின்னு சொன்னால், ஹெல்த் கேர் உடைய காஸ்ட், ஒரு பேஷண்ட் அட்மிஷன் ஆகுறாங்கன்னா அதில் ஒரு டிசீஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் வந்து நிர்ணயித்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் அமௌண்ட் நிர்ணயித்து அதை வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் CEA 2010 act படி அந்த ரூல்ஸில் இருக்கிறபடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இமீடியட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால அது சரி பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் CGHS rate, அந்த ரேட் படி நீங்கள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமானது அல்ல.
இந்த ஹெல்த் கேர் காஸ்ட்டை வந்து நம்ம எந்த ரேஞ்ச் வச்சுமே நம்ம வந்து அதை நிர்ணயிக்க முடியாது. ஒரு கார் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொன்னால் அது ஒரு ப்ராடக்ட். ஆயிரக்கணக்கான கார்கள் வந்து ஒரே மாதிரியாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் மனிதன், ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சுன்னா ரெண்டு மனிதர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது. Two faces are not alike. அதே போல் ஒரு டிசீஸ் வருது அப்படின்னு சொன்னால் அந்த டிசீஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. இப்போ ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய, இப்போ ஒரு காய்ச்சலே வருது, இப்போ கோவிடே பார்த்துருப்பீங்க. கோவிட் வந்த சமயத்திலேயே கோவிட் வந்தது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான எக்ஸ்பிரஷன் கிடையாது. ஒருத்தருக்கு கோவிட் வந்து சிவியராக போச்சு, இன்னொரு பேஷண்ட்டுக்கு கோவிட் வந்து ரொம்ப சிம்பிளாக போச்சு, ஒரு சில பேர்த்துக்கு அது வந்ததும் தெரியல போனதும் தெரியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எப்படி நம்ம இதுக்கு ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும்? இது முடியாத பட்சம். அதே போல் இப்போ டெக்னாலஜி அட்வான்சஸ், இப்போ கேட்ராக்ட் சர்ஜரின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான லென்ஸ், அந்த லென்ஸ் வந்து 10,000 ரூபா லென்ஸிலிருந்து 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா லென்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அப்படி டெக்னாலஜி அட்வான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ரேஞ்ச் ஆஃப் ரேட்ஸ், இப்போ கேட்ராக்ட் ஆப்ரேஷனுக்கு 10,000த்துலேருந்து 50,000க்குள்ளே ஹாஸ்பிட்டல்ஸ் சார்ஜ் பண்ணணும், இதுக்கு மேலே சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ எனக்கு நான் 1.5 லட்ச ரூபா லென்ஸ் வச்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், எப்படி அதை வச்சுக்க முடியும்? நீங்கள் 50,000 ரூபா தான் சார்ஜ் பண்ணணும் ஹாஸ்பிட்டல், அதுக்கு மேலே சார்ஜ் பண்ணக்கூடாது. அப்படிங்கும்போது நான் 1.5 லட்ச ரூபா லென்ஸ் நான் வச்சுக்கணும்னு நினச்சா அது என்னால் முடியாது. இது போல் இப்போ இந்தியா ஹெல்த் டூரிசமில், மெடிக்கல் டூரிசமில் ரொம்ப லீடிங்காக இருக்குது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே health care cost when compared to other countries வந்து கம்மியாக இருக்குது. But at the same time highest technology available in the world is being utilised in India. So அந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் இந்த ஹெல்த் கேர் காஸ்ட்டை வந்து நீங்கள் நிர்ணயித்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மெடிக்கல் டூரிசம், இந்த ஹெல்த் அட்வான்சஸ் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிரும். அதே போல் இந்தியாவில் ஹெல்த் கேர் காஸ்ட்டை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. நம்ம வந்து ஹெல்த்தில் வந்து இந்தியா is advancing. அப்போ அதுக்கு ரிசர்ச் எல்லாம் பண்ணணும், நியூ டெக்னாலஜிஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வரணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இதுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹெல்த் கேரில் வந்து அமௌண்ட்டை வந்து நீங்கள் நிர்ணயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான காசுகள்லாம் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம அதில் வந்து வீக் ஆயிடுவோம். ஸோ குளோபல் லெவலில் இந்தியன் ஹெல்த் கேர் வந்து நல்லா அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கிறது வந்து it will get curtailed and it will come down. So இந்த இதுக்காக நம்ம இந்திய மருத்துவ சங்கம் இந்த கேஸில் இம்ப்ளீட் ஆகியிருக்கோம். இதுக்கான வாதாடுறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம இம்ப்ளீட் ஆகியிருக்கோம். ஸோ அது நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம்.
போதும். Okay. So we are open for questions. Any question, not only on the subject we have spoken, anything related to health.
Sir, அந்த 10 நிமிஷத்துக்குள்ள முதல் உதவி சொன்னீங்களா சார், அது எதனா சாசனம் எதுவும் இல்லாம எப்படி பண்ண முடியும் சார்?
என்னங்க?
முதல் உதவி 10 நிமிஷத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வர்றதுக்குள்ள முதல் உதவி சொன்னார்ல சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அபுல் ஹசன், இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையின் தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருந்து தமிழ்நாட்டுக்கு எங்களது இந்திய மருத்துவ சங்க தலைவர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களது முக்கியமான தேசிய செயற்குழு கூட்டம் இங்கே ECR ரோட்டில் உள்ள ஒரு ஹோட்டல் நடைபெறுகிறது. இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையை பொறுத்தவரையில் இங்கே 42,000 மருத்துவர்கள் அதில் அங்கத்தினர்களாக உறுப்பினர்களாக இருக்கிறோம். இந்திய அளவிலே தமிழ்நாடு கிளை மிகப்பெரிய முக்கிய செயலாற்றும் ஒரு கிளையாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. உதாரணத்திற்கு கடந்த முறை சென்னை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு 2-3 நாட்களிலேயே முதலமைச்சரை சந்தித்து எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை சார்பாக 50 லட்சம் ரூபாயை நாங்கள் நிவாரணத் தொகையாக நாங்கள் வழங்கினோம். அதுபோல் மிகப்பெரிய ஒரு மக்கள் நல திட்டங்களையும் நம்ம தொடர்ந்து செயலாற்றிக்கிட்டு வருகிறோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி பேரையும் அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் என்று ஆபத்து காலத்தில் முதலுதவி செய்யக்கூடிய, மூச்சு இல்லாதவர்களுக்கு மூச்சு கொடுக்கக்கூடிய, இதயம் நின்று போனால் இதயத்தை மீண்டும் துடிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லோருக்குமே வழங்கலாம் என்று இருக்கிறோம். நாங்கள் எங்கள் சங்கத்தை சேர்ந்த 42,000 பேரும் இந்த 8 கோடி பேருக்கு இந்த செய்தியை கொண்டு போய் கொடுத்து அதன் மூலமாக நமது மாநிலத்தை பொறுத்தவரையில் எங்காவது ஒருத்தருக்கு இங்கே ரோட்டிலேயோ இல்லை கடையிலேயோ இல்லை ரயில் நிலையத்தில் எங்காவது ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்து அவருக்கு வந்து இதயமும் சுவாசமும் நின்றுவிட்டால் அதை எப்படி அந்த ஆம்புலன்ஸ் வர வரையும், ஆம்புலன்ஸுக்கு நம்ம உடனே ஃபோன் பண்ணுவோம். இந்த ஆம்புலன்ஸ் வர வரையும் அந்த ஒரு 10 நிமிஷம் கோல்டன் டைம்னு சொல்கிறோம். அந்த டயத்தில் வந்து அந்த உயிர் போகாமல் இந்த இதயத்தை தொடர்ந்து துடிக்க வைப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை அந்த ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் வந்து எங்களது இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளை மூலமாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கலான் இருக்கிறோம். அது முதலமைச்சர் அவர்கள் இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர் தொடங்கி வைப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். இதை வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக நாங்கள் செய்துக்கிட்டு வரோம். அதுபோக கேன்சர் நோயினால், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்காக அந்த சாவின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய டெர்மினலி இல் கேன்சர் பேஷண்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்காக ஒரு இல்லம் ஏற்கனவே ஈரோட்டில் அமைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை மூலமாக இப்பொழுது இன்னும் 4 இடங்களில் நாங்கள் அதை அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது போல் மக்கள் நலத்திட்டங்கள் நாங்கள் நிறைய செய்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் வந்து அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை வச்சுருக்கோம். அதில் முக்கியமானதாக இப்போ கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் 2010 அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அது வந்து நம்ம மாநிலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகளை முறைப்படுத்த ஒரு சட்டமாக இருக்கிறது. அதில் நடுவில் ஒரு விதியை சேர்த்து அந்த ஆஸ்பத்திரி மேலே ஏதாவது ஒரு புகார் ஏற்பட்டால் அதன் பொதுமக்கள் ஒரு புகார் அளித்தார்கள் என்றால் எந்தவித விசாரணையுமின்றி அந்த ஹாஸ்பிட்டலை மருத்துவமனையை மூடுவதற்கு அந்த மாவட்ட இணை இயக்குநருக்கு அதிகாரம் வழங்குகிறது. இந்த ஒரு சட்டத்தை, இந்த ஒரு அதிகாரம் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடாது என்று நாங்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டிருக்கிறோம். இதுவரையிலும் 11 மருத்துவமனைகள் அந்த சட்டத்தை பயன்படுத்தி மூடியிருக்கிறார்கள். ஏற்கனவே 11 ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. எந்த டாக்டர் மேலேயும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாக்கா ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்கி தான் செய்யணும், அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும்னு ஒரு வழிமுறை சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துருக்கிற நேரத்தில் இது எந்தவித விசாரணையுமின்றி உடனடியாக இந்த மருத்துவமனை மூடுவது என்பது மருத்துவமனைகள் நடத்துபவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இதன் மூலமாக இந்த செய்தியாளர்கள் கூட்டத்தின் மூலமாக நாங்கள் அரசாங்கத்திற்கு இந்த முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்திய மருத்துவ சங்கம் என்றுமே அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து எல்லா வகையான மக்கள் நல திட்டங்களும், உதாரணத்திற்கு போலியோ ஒழிப்பாக இருக்கட்டும், மலேரியா ஒழிப்பாக இருக்கட்டும், காசநோய் ஒழிப்பாக இருக்கட்டும், எந்த ஒழிப்பு திட்டமாக இருந்தாலும் அரசாங்கம் செயல்படுத்தும் போது நாங்கள் இந்திய மருத்துவ சங்கமும் தவறாமல் அதில் பங்குபடுத்தி வருகிறோம். இந்த நேரத்தில் அரசாங்கம் மருத்துவமனையை, தனியார் மருத்துவமனைகளையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது அரசாங்கத்திற்கு. அதனால் இந்த ஒரு சட்டத்தை இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.